விவசாயியின் கனவு. தென்னகத்தின் ஒரு சிறிய கிராமத்தில் ராமசாமி என்ற விவசாயி வாழ்ந்து வந்தான். காலை உதிக்கும் சூரியனோடு எழுந்து வயலில் உழுதவன். மண், நீர், விதை அவனுக்குப் பொக்கிஷம். மழை பொழியும் நாட்களில் வானத்தை நோக்கி சிரிப்பான். வறட்சியான நாட்களில் அதே வானத்தையே கண்ணீருடன் பார்த்துக் கொண்டிருப்பான். அவன் மனதில் எப்போதும் ஒரே விருப்பம்: என் குடும்பத்துக்கு உணவு கிடைக்க வேண்டும். என் கிராமம் பசுமையாய் இருக்க வேண்டும். ஒரு வருடம் மிகப்பெரிய வறட்சி வந்தது. வயல் உலர்ந்து, நிலம் பிளந்து, மண் தூசியாகிவிட்டது. ராமசாமியின் கையில் இருந்த சிறிய சேமிப்பு கூட கடனாகிப் போனது. அவனது மகன், நகரத்தில் வேலை பார்த்தவன், வந்து சொன்னான். அப்பா, இப்படி உழைத்தும் பயன் இல்லை. விவசாயத்தை விட்டுவிட்டு நகரத்திற்கு வாங்க. அங்கே வேலை பார்த்தால் வாழ்க்கை சுலபமாக இருக்கும். ராமசாமி மெதுவாக சிரித்துவிட்டு பதில் சொன்னான். மகனே, வாழ்க்கை சுலபமாக இருக்கலாம். ஆனாலும் மண்ணை விட்டுவிட்டால் உணவுக்கே உயிரே இருக்காது. நீ நகரத்தில் வேலை பார்க்கிறாய். ஆனால் உன் சாப்பாட்டுக்கான அரிசி இங்கேதான் பிறக்கிறது. அந்த வருடம் பல துன்பங்களைச் சந்தித்தாலும் அவன் நம்பிக்கையை விடவில்லை. அடுத்த ஆண்டில் மழை நன்கு பெய்தது. வயல்கள் மீண்டும் பசுமையாகின. தானியங்கள் குவிந்தன. அவன் மகன் அப்போதுதான் உணர்ந்தான். விவசாயி வாழ்ந்தால்தான் நாமெல்லாரும் வாழ முடியும். கதையின் நெறி: விவசாயிதான் நாட்டின் முதுகெலும்பு. அவரை மதித்தால்தான் நம் வாழ்வு மலரும்.